புத்தாண்டை கொண்டாடுவதற்காக மக்கள் எல்லாம் மெரினா பீச்சில் கூட்டம் அலைமோதுகிறது. ஆனால் அங்கே ஆந்திராவை சேர்ந்த கல்லூரி மாணவர் கடலில் குளித்து கொண்டிருக்கும் போது ராட்சச அலையில் சிக்கியுள்ளார் என்ற தகவல் வெளியாகி இருக்கிறது. அவருடைய நிலை என்ன என்பது குறித்து எமது செய்தியாளர் சசிதரன் வழங்கிட கேட்போம். சசிதரன், எத்தனை பேர் ஆந்திராவை சேர்ந்த கல்லூரி மாணவர்கள் அங்கே வந்தார்கள்? எத்தனை பேர் மாயமாகி உள்ளார்கள்?
புத்தாண்டு கொண்டாட்டத்திற்காக மெரினாவுக்கு ஆந்திரா கல்லூரி மாணவர்கள் ஐந்துக்கும் மேற்பட்ட நண்பர்கள் கடலில் குளிக்க வந்திருக்கிறார்கள். ஏற்கனவே சென்னை பெருநகர காவல்துறை சார்பில் கடலில் குளிக்க அனுமதி மறுக்கப்பட்டிருந்த நிலையில் கடலோர பகுதிகளில் கட்டை கட்டி கோபுரங்கள் அமைத்து கண்காணிப்பு பணி வருகிறது. கண்காணிப்பு கோபுரங்கள் மூலம் பாதுகாப்பு பணியானது நடத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் அந்த மாணவர்கள் தடையை மீறி கடலுக்கு இறங்கி குளிக்க சென்றிருக்கிறார்கள். அப்போது எதிர்பாராத விதமாக ஒரு மாணவர் கடலில் நீரில் இருந்து அடித்து செல்லப்பட்டிருக்கிறார். உடனடியாக தகவல் இருந்து மெரினா மீட்பு குழு மற்றும் தீயணைப்புத்துறை வீரர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு அவர்களை தேடும் பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இது மட்டுமல்லாமல் அருகில் இருக்கக்கூடிய பட்டினம்பாக்கம், காசிமேடு மீனவர்கள் உள்ளிட்டவர்களுக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டு அவர்களும் கடற்கரை பகுதிக்கு தேடி இருக்கிறார்கள். படகுகள் மூலம் செல்லக்கூடிய சென்று தேடக்கூடிய நிலையில அவர் மாணவ ஆந்திரா மாணவர் எங்கு தேடியும் கிடைக்காததால் வேறு எந்த பகுதிக்கு அவர் இழுத்து செல்லப்பட்டார் என தேடி வருகிறார்கள். மெரினா உயர் பாதுகாப்பு குழு, தீயணைப்புத்துறை ஆகியோர் இரவு இருட்டிவிட்ட காரணத்தினால் இந்திய கடலோர காவல் படைக்கு தகவல் தெரிவித்து தேடும் பணியானது நடைபெற்று வருகிறது. கடலில் அடித்து செல்லப்பட்ட இளைஞர் யார், அவரது பெயர் என்ன என உடன் வந்த நண்பர்களிடம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த சம்பவம் குறித்து மெரினா போலீசார் விசாரணையை மேற்கொண்டு வருகிறார்கள்.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி சசிதரன். பீச்சில் போகிற பொதுமக்கள் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.